Hey there, this is Meenashri here. Well, YouThamizha அவனுடைய இன்டர்வியூ சீரீஸ்ல today we have an actress. ஸ்ரீலங்கால டெலிவிஷன்ல ஒர்க் பண்ணி அப்புறமா நிறைய திரைப்படங்கள் பண்ணி இந்தியாவுக்கு போய் அங்கேயும் திரைப்படங்கள் பண்ணி ஜீ தமிழ் அப்படின்ற ஒரு பெரிய டெலிவிஷன்ல மகாநடிகை அப்படின்ற ஒரு பெரிய ஷோல பார்ட்டிசிபேட் பண்ணி இப்போ ஸ்ரீலங்கா வந்திருக்காங்க. நம்ம கூட பேச போறாங்க. ஹாய் கவிப்ரியா.
ஹாய், எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் சூப்பரா, ரொம்ப சூப்பரா இருக்கேன்.
ரொம்ப அழகா இருக்கீங்க பாக்குறதுக்கு.
நீங்களுமே அழகா இருக்கீங்க. Thank you.
Thank you. சரி, ஓகே. யூஸ்வலாவே நாங்க யூ தமிழாக்கு வரவங்க கிட்ட ஃபர்ஸ்ட் கேக்குற ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னா, இப்போ ஸ்ரீலங்கால நீங்க ஒர்க் பண்ணிருக்கீங்க, இந்தியான்ற ஒரு கண்ட்ரிக்கு போறீங்க, அங்க ஒரு பெரிய ரியாலிட்டி ஷோல பார்ட்டிசிபேட் பண்ணிருக்கீங்க.
ம். ம்.
இந்த ஹோல் ஜேர்னி ஓவரால் உங்களுக்கு எப்படி இருந்தது?
ம். இது எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டா, எல்லாருக்குமே ஒரு ட்ரீம் இருக்கும்ல. நம்ம இங்க போகணும், இது பண்ணணும். என்ன சின்ன வயசுல இருந்து ஆசைப்பட்டதுதான் இந்த விஷயம். சோ இங்க வந்து இண்டஸ்ட்ரி கொஞ்சம் குட்டியா இருந்துச்சு. அங்க போய் பாத்தீங்கன்னா பெரிய கடல் மாதிரி அந்த இண்டஸ்ட்ரி. சோ கத்துக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் நிறைய இருந்துச்சு. இங்க நம்ம என்ன ஸ்டடி பண்ணோமோ அதை விட இது இல்ல, இதை விட நிறைய இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா இருந்துச்சு இங்க இருந்து அங்க போய் ஒர்க் பண்ணது.
சரி, ஓகே. இப்போ ஸ்ரீலங்கால நீங்க டெலிசீரிஸ் எல்லாமே பண்ணிருக்கீங்க. இந்தியாவுக்கு போயிட்டும் வந்து ஆரகன் அப்படின்ற ஒரு ஃபுல் டைம் ஒரு ஃபீச்சர் ஃபிலிமே பண்ணிருக்கீங்க.
ம்.
ஸோ ஒரு திரைப்படம் இப்போ யூஸ்வலாவே ரியாலிட்டி ஷோக்கு அப்படி நம்ம போறோம் அப்படின்னா அங்கிருந்து ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் நம்ம போவோம்.
ம்.
ஆரகன் அப்படின்ற ஒரு திரைப்படத்தை பண்ணிட்டு ஒரு கண்டெஸ்டண்டா ஒரு ஷோக்கு போனதுக்கான ரீசன் என்ன?
ரீசன் என்னன்னா, நம்மளுக்கு வந்து நம்ம கிட்ட இருக்க ஸ்கில்லு, நம்ம கிட்ட இருக்க திறமை வந்து ஏதாவது ஒரு பிளாட்ஃபார்ம்ல தெரிஞ்சிருச்சு அப்படின்னாலே அது போதும்ல. நம்மளுக்கு ரெக்கக்னைசேஷன் கிடைக்கணும், கைத்தட்டல் கிடைக்கணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு கலைஞருமே ஓடிட்டு இருக்காங்கல்ல. சோ அது எது மூலியமா கிடைச்சா என்ன, நம்மளுக்கு அது கிடைக்குது, அதுவே மன திருப்தி தான். அதனால ஓகே, எனக்கு மூவி பண்ணாலுமே இப்போ நான் இந்த ஷோ பண்ணேன், கண்டஸ்டண்டா போனேன், அடுத்து ஒரு மூவி பண்ணுவேன், அடுத்தும் இன்னொரு ஷோ வந்தா கண்டஸ்டண்டா போகலாம். நம்ம வந்து எங்க பவுண்டரி செட் பண்றோமோ அங்கதான் நிக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. நம்ம எங்க போனாலுமே கலையை எந்த மீடியா மூலமா கொடுத்துட்டே இருக்கலாம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ ஸ்ரீலங்கன் மீடியாவுக்கும் இந்தியன் மீடியாவுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் எப்படியுமே இருக்கும்.
ம். ம்.
நீங்க வந்து ரெண்டுலயும் ஒர்க் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறப்போ இந்த ரெண்டு இண்டஸ்ட்ரியிலயுமே நீங்க பாக்குற ஒரு மெயினான டிஃப்ரென்சஸ் என்ன?
ம். மெயினான டிஃபரன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்ல டெக்னிக்கல் வைஸ் பாத்தீங்கன்னா இங்க இருக்கிறத விட அங்க இருக்கிற டெக்னிக்கல் ரீதியா அவங்க ரொம்ப இம்ப்ரூவ்டா இருக்காங்க.
ரொம்ப ஒரு கஷ்டமான முக்கியமான ஒரு கேள்வி.
அதனால இங்க நம்ம குடுக்குற அவுட்புட்டை விட அவங்க குடுக்குற அவுட்புட் வந்து ரொம்ப பல மடங்கு வந்து மேல இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சோ அதுவுமே ஒரு ரீசன் தான் இங்க ஏன் குவாலிட்டி கம்மியா இருக்கு அப்படின்னு பார்த்தா. மத்தபடி அவங்க வந்து ரொம்ப ப்ரொஃபஷனலா எல்லாமே நடக்கும். இங்கேயுமே இருக்கு ப்ரொஃபஷனலிசம் வந்து இங்கேயுமே இருக்கு. இருந்தாலுமே அங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரிக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு டீம் இருக்கும். இப்ப காஸ்டியூமுக்கு ஒரு டீம் இருக்கும், ப்ரொமோஷனுக்கு ஒரு டீம் இருக்கும், ட்ரெய்லர் கட்டுக்கு ஒரு டீம் இருக்கும், குட்டி குட்டியா டீம் நிறைய வச்சிருப்பாங்க. இங்க அப்படி இல்லை. இங்க சில பேர் பாத்தீங்கன்னா ஒரே விஷயத்தை எல்லாம் ஒருத்தர் தான் எல்லா விஷயத்தையுமே செய்வாங்க. ஸோ ப்ரெஷர் நிறைய ஒருத்தர் ஹேண்டில் பண்ணுவாங்க. இங்க பாத்தீங்கன்னா அங்க வந்து அப்படியே பிரிச்சு பிரிச்சு கொடுக்கறனால ஸோ அவுட்புட் பாத்தீங்கன்னா அங்க பெஸ்டா இருக்கும் இங்க விட.
ம், ம்.
லைட்டா லைட்டா இல்ல, ரொம்ப உண்மையா சொல்லணும்னா.
ரொம்பவே சரி, ஓகே. இப்போ ஒரு ஒரு டெலிவிஷன்ல நீங்க ஷோ செய்யறதுக்கும் ஒரு கண்டெஸ்டன்டா நீங்க உங்களை தயார்படுத்திக்கிறதுக்கும் வந்து நிறைய வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ம். ம்.
ஒரு கண்டெஸ்டன்டா உங்களை ப்ரிப்பேர் பண்ணிக்கிறதுக்கு நீங்க என்ன மாதிரியான ப்ராசஸ்க்குள்ள போக வேண்டியிருந்தது?
ம். ஆக்சுவலி உண்மையை சொல்ல போனா எனக்கு கொஞ்சம் இன்செக்யூரிட்டிஸ் நிறையவே இருக்கு. நான் டெலிவிஷன்ல ஹோஸ்ட் பண்ணியிருந்தாலுமே எனக்கு பயங்கர இன்செக்யூரிட்டி இருக்கு. நான் காம்படிஷன் சின்ன வயசுல இருந்து ஏறினதே கிடையாது. எந்த காம்படிஷனுக்குமே நான் போகவே மாட்டேன். ஏன்னா நம்ம போனா ஜெயிக்கணும், இல்லைன்னா தோத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது செட் ஆகாது அப்படிங்கிற ஒரு தாட் இருந்துச்சு. இந்த காம்படிஷனுக்குள்ள போனதும் நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னது அப்படின்னா, ஃபெயிலியர் சக்சஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம நினைக்கிறது தான், யாருமே நமக்கு கொடுக்கறது கிடையாது. ஸோ நம்ம அதுல இருந்து என்ன லெசன் எடுத்துக்கிறோம், என்ன கத்துக்கிறோம், என்னென்ன விஷயங்கள் நம்மளுக்கு தெரிய வருது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த காம்படிஷன்ல கண்டஸ்டண்டா போனதுல நிறைய நிறைய ஃபால் இருந்துச்சு, நிறைய விஷயங்கள் கிடைச்சது, பாராட்டு வந்துச்சு. ஒரு சில ஆக்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா தான் பண்ணியிருப்பேன். இருந்தாலுமே சின்ன சின்ன விஷயங்கள் அவங்க சொல்றப்போ ஓகே நம்ம திருத்திக்கிறதுக்காக தான் சொல்றாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டேன். அந்த டைம் ரொம்ப மென்டலி பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும். என்ன தப்பு பண்றோம், என்ன தப்பு பண்றோம் அப்படி இருக்கும். அவங்க பயங்கரமா பாராட்டுறப்பையும் நம்ம நல்லா தான் பண்ணோமா அப்படி ஒரு டவுட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி மென்டலி வந்து நிறைய சேஞ்சஸ் வந்துட்டே இருக்கும், ஃபிளக்சுவேட் ஆயிட்டே இருக்கும். ஸோ அதை எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறது வந்து ஒரு காம்படிஷன் போனாதான் கத்துக்கலாம் அப்படிங்கறது எனக்கு தெரிய வந்துச்சு.
ஓகே.
ஏதாவது புரிஞ்சுதா அப்படின்னா ஓகே.
இல்ல, புரிஞ்சது புரிஞ்சது. இப்போ யூசுவலா இப்ப இந்த மிஸ் இந்தியா அந்த மாதிரிலாம் போகும்போது இதை வந்து ஒரு ப்ரொசஸாவே எடுத்துட்டு போவாங்கல்ல.
ம். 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 ம்.
நான் இன்னொரு விஷயத்த சொல்லி ஆகணும். உங்களோட இன்ட்ரடக்ஷன் ரவுண்ட்ல வந்து நீங்க ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிருப்பீங்கல்ல, அந்த கையோடஞ்ச கட்டெல்லாம் போட்டுட்டு, அது பார்த்துட்டு எங்ககிட்டயே வந்து நிறைய பேர் வந்து உங்களை சொல்லி பாராட்டி இருந்தாங்க, உங்களை பாராட்டி பேசியிருந்தாங்க, அந்த கேர்ள் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் பாத்தீங்களான்னு பேசியிருந்தாங்க.
ம். ஆமா, ஆமா.
ஸோ அந்த அளவுக்கு எல்லாரையும் வந்து அட்ராக்ட் பண்ணிட்டீங்க ஒரு இதுலயே வந்து. எங்க எல்லாருக்குமே அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெருமை. இப்ப ஸ்ரீலங்கால வந்து நீங்க டெலி சீரிஸ் இல்லாட்டி வந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ் எல்லாமே பண்ணிருக்கீங்க. ஆனா ஒரு ஃபீச்சர் ஃபிலிம் அப்படிங்கிறது வந்து ஒருத்தருடைய கரியர்ல ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் நீங்க கனவு கண்ட ஒரு விஷயமா இருந்திருக்கும். சோ ஆரகன் ரிலீஸ் ஆனப்போ உங்களுக்கு எப்படி இருந்தது அது?
எனக்கு அது ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. ஏன்னா அது அது ஒரு ஃபீல் கொடுக்கும். இப்ப நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ஒரு விஷயம் பண்ணும்போது, இப்ப ஃபர்ஸ்ட் லவ்வா இருக்கட்டும், இல்லாட்டி ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல் போறதா இருக்கட்டும், நம்மளுக்கு எவ்வளவு மெமரியா இருக்கும். அந்த மாதிரி நான் வந்து ஒரு இந்தியன் சினிமாக்குள்ள போயிட்டேன். இந்த மூவில வந்து ஃபர்ஸ்ட் நான் கேமரால நிக்கிறேன். அதுவும் ஸ்கிரீன்ல தியேட்டர்ல, இங்க தியேட்டர்ல ரிலீஸ் பண்றதுக்கே ஆரவாரமா இருப்பாங்க எல்லாருமே. ஒரு மூவி போய் பாக்குறதுக்கே. நான் இந்தியன் சினிமால அங்க இருக்க தியேட்டர்ல எல்லாம் நான் வர்றேன், என் ஃபேஸ பாக்குறாங்க. அதுவும் நிறைய பேர் பாத்தீங்கன்னா அந்த மூவி பிரஸ் மீட்ல வந்து என்கிட்ட தனியா வந்து கங்க்ராட்ஸ் பண்ணாங்க. அதாவது ஃப்ரெஷரர் மாரியே இல்ல, நல்லா பண்ணியிருக்கீங்க, நல்லா நடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அது இன்னுமே சந்தோஷமா இருந்துச்சு. நிஜமா டவுட் இருக்கும், நிஜமாவா அப்படின்னு இருக்கும். இருந்தாலும் ஓகே எல்லாருக்கும் புடிச்சிருக்கு நம்மள அப்படிங்கிறது ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. அதுவும் முக்கியமா அந்த டீமுக்கு நம்ம வந்து thank பண்ணியே ஆகணும். ஏன்னா அவங்க வந்து இங்க இருந்து ஒருத்தவங்கள பிக் பண்ணணும் அப்படின்னு ஏன் யோசிச்சாங்கன்னு தெரியல. ஏன்னா அதுல ஸ்ரீலங்கன் ஸ்லாங் இல்ல, எதுவுமே இல்ல. இருந்தாலுமே வந்து இங்க இருந்து ஒரு டேலண்ட்ட எடுக்கணும் அப்படின்னு அவங்க ஒரு முயற்சி எடுத்தது வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அவங்களுக்கு நம்ம thank பண்ணியே ஆகணும். ஸோ என்னதான் நான் அங்க மூவி பண்ணாலுமே இங்க நான் பண்ண விஷயங்கள் தான் என்னை அங்க கொண்டு போய் சேர்த்திருக்கு. ஸோ இங்க ஒரு இருக்கவங்களுக்குமே நான் கண்டிப்பா நன்றி சொல்லிதான் ஆகணும்.
கவிப்ரியா அவர்களை வந்து ஒரு ஃப்ரெஷர்னே நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஸ்ரீலங்கால ஒரு நேஷனல் டிவில ஒர்க் பண்ணிருக்கீங்க. அண்ட் உங்களோட சோஷியல் மீடியா ஃபாலோ பண்ற அவ்வளோ பேர் இருக்காங்க. நீங்க அங்க போகும்போது இங்க ஒரு ஸ்டாரா இருந்துதான் நீங்க அங்க போயிருக்கீங்க அப்படிங்கிறப்போ, ஈவன் என்னோட தங்கச்சி அவ பேரும் வந்து கவி, அவங்க உங்களோட ஒரு பயங்கரமான ஃபேன். உங்களோட வீடியோஸ் ஏதாவது போட்டீங்கன்னா என்கிட்ட வந்து காட்டுவாங்க, கவி அக்கா வீடியோ போட்டிருக்காங்க பாரு பாரு பாரு.
Thank you. Thank you.
maybe இதை பார்த்தா அவங்க வந்து பொறாமப்பட வாய்ப்பு இருக்கு. எனிவே, நீங்க வந்து இங்க இப்ப ஸ்ரீலங்கால இருந்து இந்தியாவுக்கு போகும்போது ஸ்ரீலங்கன்ஸ் யாராவது கேட்டிருக்காங்க, ஏன் இந்த இண்டஸ்ட்ரியை விட்டு போறீங்க, இன்னொரு நாட்டுக்கு போறீங்க, இங்க இல்லாதது அப்படி என்ன அங்க இருக்கு அப்படின்னு யாராச்சும் உங்களை பார்த்து கேட்டிருக்காங்களா?
Thank you. இல்ல, என்கிட்ட யாருமே இந்த கேள்வி கேட்டதே இல்ல. ஏன்னா நான் இந்தியாவுக்கு போய் நான் இதெல்லாம் பண்றேன் அப்படிங்கறத அந்த அவுட்புட் வந்த பிறகுதான் தெரியும். நான் இந்தியால இருக்கேன் அப்படிங்கறது வந்து பாதி பேருக்கு தெரியாது. சோ யாருமே என்கிட்ட இந்த கேள்வி கேட்கல. ஆனா ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா நான் இதை சொல்லியே ஆகணும். ஏன்னா இங்க இருக்க டேலண்ட் வந்து என்னதான் அவங்க கஷ்டப்பட்டாலுமே ரெக்கக்னைசேஷன் பாத்தீங்கன்னா மீடியாவா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும் அவங்களுக்கு வந்து கம்மியாதான் குறைவாதான் கிடைக்குது. நாங்க ஏன் அங்க தேடி போறோம் அப்படின்னா, நாங்க ஆசைப்படுறது வந்து இங்க கிடைச்சிருச்சு அப்படின்னா நம்ம இங்கேயே தான் இருப்போம். அது கிடைக்காத பட்சத்துக்கு தான் நம்ம அதுக்கு மேல என்ன இருக்கு, சோ அங்க போய் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு டிராவல் பண்றோம். அதனால அதுல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
<laughs>
நம்ம ஆசையை தேடி எங்க வேணாலும் ஓடலாம்.
ஆமா, கண்டிப்பா. ஆக்சுவலி நீங்க சொன்னது ரொம்ப சரியான விஷயம். ஏன்னா இந்தியாவுக்கு போய் ஒர்க் பண்ணிட்டு இங்க வர எல்லாருமே சொல்ற ஒரு விஷயம், நம்ம நாட்டு கலைஞர்களுக்கு நம்ம நாட்டிலேயே ரெக்கக்னிஷன் கிடைக்குதுன்னா எதுக்கு அவ்வளவு தூரம் தேடி போகணும்? அதோட இங்க இருந்து நம்ம இன்னொரு நாட்டுக்கு போயிட்டு அங்க ஒர்க் பண்ணாதான் இந்த ரெக்கக்னிஷன் கிடைக்குது. இங்கிருந்து இன்னொரு சேனலுக்கு போகும்போதுதான் நம்மள எல்லாரும் பாக்குறாங்கன்ற பட்சத்துல இங்கிருந்து அங்க போறதா ஒரு ஆப்ஷனாவே இருக்கு எல்லாருக்கும். அதனால இந்த வீடியோ பாத்துட்டு இருக்க எல்லாருக்கும் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட் என்னன்னா, நம்ம நாட்டு கலைஞர்களை இங்க இருக்கும் போதும் பாராட்டுங்க, அவங்களுக்கு தேவையான ரெக்கக்னிஷனை கொடுங்க. அது உங்க கூட இருக்கவங்களா இருக்கலாம், இல்லாட்டி உங்க பக்கத்து வீட்டுல இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். இப்போ நீங்க மகாநடிகை போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா உங்களை நீங்க ப்ரூவ் பண்ணிட்டீங்க. இப்போ ஸ்ரீலங்காக்கு வந்ததுக்கு அப்புறம் இல்லாட்டி வரும்போது இங்க இருக்கிறவங்க உங்களுக்கு கொடுத்த ரெக்கக்னிஷன் என்ன, உங்களுக்கு கொடுத்த வரவேற்பு என்ன?
எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் இருக்கு, எந்த மாற்றமுமே இல்ல.
<laughs> அதாவது ஒன்றும் கொடுக்கவில்லை, அப்படியா?
ஒண்ணுமே சேஞ்ச் ஆகல. சோ நான் என்னன்னா, என்னோட ஸ்கில் வெளிய தெரிஞ்சிருக்கு. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. பட் இந்த பொண்ணுக்கு வந்து நம்ம ஏதாச்சும் அப்ரிசியேஷன் குடுக்கணும் அப்படின்னு யாருமே வந்து குடுக்கல அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அதுதான் உண்மை.
ம்.
உண்மைய சொல்ல பயப்பட தேவையில்ல. சோ என்னன்னா, அங்க போயிட்டு நீங்க இங்க வந்தாலுமே அந்த ரெகக்னிஷன் கிடைக்க மாட்டேங்குது. ஒரு சில பேர் வந்து சொல்றாங்க, நல்லா பண்ணீங்க அப்படின்னு ஒரு சில பேர் தான் சொல்றாங்க. ஆனா இங்க இருக்கிறவங்க பெரும்பாலானவங்க வந்து அங்க ரெகக்னைஸ் பண்ற அளவுக்கு கூட இங்க பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுதான் உண்மை. இருந்தாலும் ஒரு சில பேருக்கு கிடைக்குது. ஒரு சில பேர், அது நான் அப்படி சொல்ல விரும்பல. பட் ஒரு சில பேருக்கு கிடைக்கிறப்ப எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. அவங்கள பாக்குற அட்லீஸ்ட் அவங்களுக்காச்சும் கிடைக்குதே அப்படின்னு எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. இருந்தாலும் ஒரு சின்ன குறை இருக்கும்ல, ஏன் நம்மளுக்கு கிடைக்கல, நம்ம இதுக்கெல்லாம் டிசர்வ் கிடையாதா அப்படிங்கிற ஒரு குறை இருக்கும். இருந்தாலும் எல்லா கலைஞர்களையுமே வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுத்துருங்க. என்ன மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு கைத்தட்டல், நல்லா பண்ணீங்க, ஒரு பாராட்டு, அவ்வளவுதான். அதை குடுக்கறதுல என்ன ஆயிட போகுது, சொத்தா கரைஞ்சு போக போகுது. சோ அது இல்ல. அதனால ஒரு சின்ன வார்த்தைகள் தான், பாசிட்டிவான வேர்ட்ஸ் கொடுத்தீங்கன்னா அவங்க இன்னுமே ஓடுறதுக்கு அவங்களுக்கு ஒரு தெம்பா இருக்கும். அவ்வளவுதான்.
முக்கியமான ஒரு கேள்வி. இப்போ எந்த இண்டஸ்ட்ரியா இருந்தாலுமே பெண்கள் அப்படின்னு வரும்போது அதுல போராடி ஜெயிக்கிறது ஒரு பெரிய கஷ்டம் தான். அதுவும் குறிப்பா மீடியா இண்டஸ்ட்ரின்னு வரும்போது அதை விட கஷ்டம் தான். நாடு விட்டு நாடு போறதுன்றது அதை விட பெரிய கஷ்டம் தான். சோ இது எல்லாத்தையுமே நீங்க எப்படி கேட்ட பண்ணீங்க? எவ்வளோ எப்படி ஃபேஸ் பண்ணீங்க?
ஸ்ட்ரகிள்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஆணோ பெண்ணோ எல்லாருக்குமே இருக்கு. பெண்களுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஏன் இருக்கும் அப்படின்னா, நம்ம வந்து டக்குன்னு மென்டலி டயர்ட் ஆயிடுவோம், பிசிக்கலியும் டயர்ட் ஆயிடுவோம் ஆண்களை விட. ஸோ நம்மளுக்கு அந்த என்ன சொல்றது, அந்த ஸ்ட்ரென்த் வந்து தேவைப்பட்டுட்டே இருக்கும். இங்கேயும் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இங்க இருக்கப்பயுமே நிறைய பிரச்சனைகள் இருக்கும், அதை ஃபேஸ் பண்ணிட்டு போவோம். இங்க இருந்து அங்க போறப்ப நிறைய பெரிய பெரிய பிரச்சனைகளா வரும். என்னன்னா, சின்ன வயசுல எங்க அம்மா சொல்லுவாங்க, நீ வந்து என்ன சொல்றது, நழுவுற மீன், இது கழுவுற மீன்ல நழுவுற மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நிறைய பேர், என் அம்மா மட்டும் இல்ல, நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. நம்ம என்னன்னா, இங்க இருந்து ஒரு இண்டஸ்ட்ரி போறோம், இல்லைன்னா ஒரு குரூப் ஆஃப் செட் ஆஃப் பீப்புளோட பழகுறோம் அப்படிங்கிறப்ப ஒண்ணு அண்ணா ஜோன் கொடுத்துடணும், இல்லைன்னா ப்ரோ ஜோன் கொடுத்துடணும், இல்லைன்னா ஃப்ரெண்ட் ஜோன் கொடுத்துடணும். அதை தாண்டி நம்ம வந்து எந்த ஜோனுக்கும் போயிடவே கூடாது. நம்ம ஒரு கோல் செட் பண்ணியிருக்கோம், அதை அந்த கோல் போக வரைக்குமே எந்த ஜோனுமே கொடுக்காம இருக்கணும். அது கொடுக்காம இருந்தாலே நிறைய பிரச்சனைகள்ல இருந்து தப்பிச்சிடலாம். இருந்தாலுமே அதுல நிறைய பிரச்சனைகள் வரும். சரியா? நீங்க என்ன ஜோன் கொடுத்தாலுமே பிரச்சனைகள் வரும். அதை ஹேண்டில் பண்றது எப்படின்னா, இக்னோர் பண்ணிடணும். இக்னோர் பண்ணிடணும். இப்ப இதனாலதான் எனக்கு ஒரு வாய்ப்பு வேணும் அப்படின்னு நினைக்க கூடாது. உங்களுக்கு டேலண்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு என்ன தேவையோ, உங்களுக்கு என்ன இந்த யூனிவர்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோ அதை என்னைக்காவது கொடுத்துட்டே தான் இருக்கும். இது பண்ணாதான் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இல்ல, அதை எங்கேயாச்சும் கொண்டு போய் ஏதோ ஒரு கிராஷ் ஆயிடும் அது. ஸோ அது பண்ணக்கூடாது அப்படிங்கறதுல நான் தெளிவா இருந்தேன். ஆனாலுமே இன்னும் நெறைய பேர் வந்து அதுக்கு ரெடியா இருக்காங்க. இப்போ பிரச்சனை இது வந்தா ஓகே, எனக்கு ஓகே, எந்த பிரச்சனையும் இல்ல அப்படின்னு நெறைய பேர் அதுக்கு ரெடியா இருக்கிறப்ப, அது பண்ணாதவங்களுக்கும் நெறைய பிரச்சனை வரும். இவங்க ரெடியா இருக்காங்க. சோ நாங்க அவங்கள செலக்ட் பண்ணிட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரியும் இருக்கும். நான் ரொம்ப ஓப்பனா சொல்றேனா அப்படின்னு எனக்கு தெரியல. சோ யாருமே பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொல்றேன். ஏன்னா ரியல் டேலண்ட் வந்து மேல வரணும் அப்படின்னு நினைக்கிறப்ப, இந்த மாதிரி ஒரு பேரியரா ஆயிடுச்சு. ஒரு கேட் போட்டுறாங்க. இத போட்டு கேட் போட்டுறாங்க. அவங்க ரெடியா இருக்காங்க அப்படிங்கிறப்ப அது கேட்டா வந்து நிக்குது. எங்களுக்கு அதுக்கடுத்து போக முடியல. அதனால சோ அதை யாருமே பண்ணாதீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பிரச்சனை வர்ற பெண்கள் எப்படின்னா, உங்களுக்கு வந்து ஒரு உங்க கூடயே ஒரு ஆள் சேஃப் ஜோனுக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு மென்டாரா இருக்கட்டும், இல்லைன்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், அவங்க கிட்ட எப்படி ஒரு ஆணை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு இன்னொரு ஆணுக்கு தான் தெரியும், பெண்களுக்கு கண்டிப்பா தெரியாது. ஸோ உங்க ஃப்ரெண்டா இருக்கட்டும், இல்லைன்னா யாரா இருக்கட்டும், ஒரு சேஃப் ஜோன்ல ஒருத்தவங்களை கூடயே வச்சுக்கோங்க. அவங்க கிட்ட ஐடியா கண்டிப்பா கேட்டுக்கோங்க. அப்ப நீங்க வந்து அதை டேக்கிள் பண்ணி அப்படியே ஃப்ரீயா நீங்க டிராவல் பண்ணலாம் எல்லா இடத்துலயுமே. அது மீடியான்னு மட்டும் இல்ல, மீடியால ஜாஸ்தி இருக்கு, மீடியான்னு மட்டும் இல்ல, எல்லா இண்டஸ்ட்ரியிலயுமே இந்த பிரச்சனை இருக்கு. சோ அது அழகா கொண்டு போயிருங்க, அவ்வளவுதான்.
தளபதி ஸ்டைல்ல இக்னோர் அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ஆமா.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இப்ப நம்ம டிவிக்கு வரணுமோ இல்லாட்டி இண்டஸ்ட்ரிக்கு வரணும்னு நினைக்கும் போது நம்ம பார்த்த விஷயங்கள் வேற. இப்போ வந்து எல்லாமே வளர்ந்துருச்சு, நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க, நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ் உருவாகிட்டு இருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது இது எல்லாத்துக்கும் நடுவுல, இந்த இவ்வளோ பெரிய ஒரு போட்டிக்கு நடுவுல உங்களை நீங்க ஸ்டாண்ட் அலோனா வச்சுக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் பண்றீங்க?
நான் அப்படி ஸ்பெசிஃபிக்கா எதுவுமே பண்றது கிடையாது. நம்ம வந்து இயற்கையாவே நம்மளுக்கு என்ன தேவையோ அதை தேடி ஓடிட்டு இருக்கப்ப நமக்கு கிடைக்க வேண்டியது கண்டிப்பா கிடைக்கும். ஆனா இப்போ பாத்தீங்கன்னா, இப்போ நானுமே சோஷியல் மீடியால இருக்கேன். ஸோ சோஷியல் மீடியால நிறைய பேரு ரீல்ஸ் பண்றாங்க, அது பண்றாங்க, ஆக்டிங் ஸ்கில்ல வெளிப்படுத்துறாங்க, டான்சிங் ஸ்கில்ல வெளிப்படுத்துறாங்க. அப்படி இருக்கிறப்ப காம்படிஷன் வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சு, பயங்கர ஜாஸ்தி ஆயிடுச்சு. நம்ம இதுல முட்டி மோதி ஒரு இடத்துக்கு வர்றதுக்கே அப்பாடா முடியல அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. ஸோ இருந்தாலுமே ஓடிட்டே இருங்க, அவ்வளவுதான். நம்ம நீங்க நினைக்கிறது கிடைக்குதோ இல்லையோ ஓடிட்டே இருங்க. லைஃப வந்து இன்ட்ரெஸ்டிங்கா வச்சுக்கோங்க. ஓடுறதுலதான் லைஃப் வந்து இன்ட்ரெஸ்டிங்கா அமையும். ஸோ எது பண்ணாலுமே என்ஜாய் பண்ணி பண்ணுங்க. இவங்க காம்படிஷன்னு பார்க்காம எனக்கு இது போதும், நான் இதை திருப்தியா கொடுத்துட்டேன், நான் இதை திருப்தியா பண்ணிட்டேன், உங்க செல்ஃப வந்து நீங்க சந்தோஷப்படுத்திக்கோங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அதை நீங்க பண்ணாலே நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பா நடக்கும்.
அதுக்காகவே உங்களுக்காக ஒரு எக்ஸ்க்ளூசிவான tattoo, Stay strong.
ஆமா, ஆமா. Stay strong. எப்பயுமே ஸ்ட்ராங்கா இருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க எதையுமே ஹேண்டில் பண்ணிடலாம், எதையுமே ஃபேஸ் பண்ணிடலாம்.
ரொம்ப அழகா நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தீங்க, ரொம்ப ஹம்பிளா பேசியிருந்தீங்க. இப்போ உங்களை மாதிரி கவிப்ரியா மாதிரி நானும் வரணும், கவிப்ரியா மாதிரி நானும் பெரிய ஆள் ஆகணும், இல்லாட்டி அவங்கள மாதிரி ஒரு ஒரு ஃபேமஸான ஒரு ஆள் ஆகணும்னு நினைச்சிட்டு இருக்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
அவங்க எல்லாருக்குமே நீங்க வந்து இவங்கள மாதிரி ஆகணும், அவங்கள மாதிரி ஆகணும்னு கண்டிப்பா நினைக்காதீங்க. ஏன்னா அது கஷ்டம், ரொம்ப கஷ்டம். எல்லாருக்குமே ஒரு யூனிக்னஸ் இருக்கு. உங்ககிட்டயுமே கண்டிப்பா ஒரு யூனிக்னஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன கோல் தேவையோ அதை தேடி ஓடிட்டே இருங்க. எங்கேயுமே நிக்காதீங்க. அதை என்ஜாய் பண்ணி ஓடுங்க. டெஸ்டினேஷன் வந்து முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. டெஸ்டினேஷன் முக்கியம் இல்லை, நம்ம டிராவல் எப்படி போகுது அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த டிராவல் வந்து என்ஜாய் பண்ணி பண்ணுங்க, சந்தோஷமா பண்ணுங்க. ஸோ ஆல் the best எல்லாருக்குமே. ஏன்னா என்ன மாதிரி நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து நீங்க ஆசைப்படுறது கிடைக்கணும் அப்படின்னு நானும் காடை ப்ரே பண்ணிக்கிறேன். எனக்கும் சேர்த்து நீங்க எல்லாருமே ப்ரே பண்ணிக்கோங்க.
ரொம்ப அழகா நிறைய விஷயங்கள் பேசியிருந்தீங்க. அதாவது நிறைய சில பேர் தான் வந்து மனசுல இருந்து பேசுவாங்க, சில பேர் வந்து இந்த ஸ்கிரீனுக்காக அப்படி போற போக்கில் நடிச்சிட்டு போயிருவாங்க. ஆனா என்ன பொறுத்தவரை நீங்க பேசின எல்லாமே மனசுல இருந்து பேசியிருந்தீங்க. உங்களை இன்னைக்கு கூப்பிட்டதுல எங்களுக்கும் சந்தோஷம், உங்க கூட பேசினதுல எங்களுக்கும் சந்தோஷம்.
Thank you.
பார்த்துட்டு இருக்க YouThamizha வியூவர்ஸ்க்காக ஒரு சில வார்த்தைகள்.
என்ன பண்ணணும்? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதை நான் சொல்ல போறது கிடையாது. ஏன்னா கண்டினியூஸ்லி நான் டிரோன் அண்ணா கண்டிப்பா எனக்கு ரொம்ப நாள்ல இருந்து தெரியும். ஸோ இந்த மீடியா வந்து அவரு ரொம்ப பெரிய பிளாட்ஃபார்மா யூஸ் பண்ணி நிறைய பேரை வந்து நிறைய இடத்துக்கு அவர் கொண்டு சேர்த்துட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில எல்லாருமே வந்து கண்டினியூஸ்லி எல்லா சேனலுக்கும் இந்த சேனலுக்குமே சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம மீனாக்குமே சப்போர்ட் பண்ணுங்க. கண்டினியூஸ்லி அடுத்தடுத்த இன்டர்வியூஸ் வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட வரும். அது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க.
சரி, ரொம்ப அழகா நிறைய விஷயங்கள் எங்களுக்காக நீங்க சொல்லியிருந்தீங்க. இதுக்கப்புறம் நீங்க என்ன ப்ராஜெக்ட்ஸ் பண்ணாலும் எங்க போனாலும் உங்களுடைய கேரியர்ல இதை விட நீங்க பல உயரங்களை அடையணும். அப்போ நாங்க உங்களை பார்த்து சந்தோஷப்படணும். இதே மாதிரி கூப்பிட்டு உங்களை நாங்க கூட வச்சு பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். So all the very best and congratulations.
Thank you, thank you so much. So Meena, all the best. ரொம்ப அழகா இன்டர்வியூ பண்ணியிருந்தீங்க. நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கேட்டிருந்தீங்க. ஆல் the best உங்களுக்குமே. நீங்களுமே நினைக்கிறது எல்லாமே நடக்கும்.
Thank you so much. So இதுக்கப்புறம் இன்னொரு ஒரு செக்மெண்ட்ல இன்னொரு செலிபிரிட்டியோட உங்களை சந்திக்கிற வரைக்கும் பை பாய்.